Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி ஒரு கட்லெட் தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கட்லெட் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ப்ரெட்டு கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஃப்ரெஷ் ப்ரெட்டே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சம் பூண்டு எல்லாம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து அப்படியே பிச்சுட்டு ஓரம்லாம் கட் பண்ண வேண்டாங்க. நம்ம அப்படியே வந்து பிச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா பிச்சு போடும்போது சீக்கிரமாகவே அரைபட்டுரும். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ டக்குன்னு ஈஸியாக நமக்கு ப்ரெட் கிராம்ஸ் கிடச்சிருச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கை இட்லி பானை ஆவியில் தான் நான் வேக வச்சேங்க. வேக வச்சுட்டு இப்போ தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா கையில் நல்லா பிசைஞ்சுக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா உதிர்த்து விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் இதில் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நான் நறுக்கி வச்சதை சேர்த்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் இதில் நறுக்கி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதிலே சாட் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம ப்ரெட்டு தூள் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ கை வச்சு இதை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. கட்லெட்டுக்கு உருட்டுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கணும். இது எல்லாமே கலந்த கலவை வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தண்ணி தெளிச்சுக்குங்க. தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பால் சைஸுக்கு உருட்டி எடுத்துக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உருட்டிட்டு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. இதை கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக இதை வச்சிடலாங்க. நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம கட்லெட் ஷேப் பண்ணணும். கையில் உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எட்ஜஸ் எல்லாம் நம்ம வந்து கட்லெட் ஷேப் பண்ணி அப்புறம் கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டிட்டு தான் நம்ம வந்து கட்லெட் செய்ய போகிறோங்க. இந்த கட்லெட்டுக்கு பிசையும் போது நீங்கள் ஆம்ச்சூர் பவுட்ரு இருந்து கொஞ்சம் சேர்த்திங்கன்னா கூட நல்லாயிருக்குங்க. இப்போ இதை உருண்டைகள் எல்லாத்தையுமே இந்த கட்லெட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ ப்ரெட் கிராம்ஸ் ரெடியாக இருக்குது, கார்ன்ஃப்ளவர் கலவையும் ரெடியாக இருக்குங்க. இப்போது கார்ன்ஃப்ளவர் கலவையில் இதை நல்லா பெரட்டிட்டு ப்ரெட் கிராம்ஸில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது ஈவினிங் எங்கள் குட்டிமா ஸ்கூல்லேருந்து வந்துடுறாங்க. ப்ரெட் கிராம்ஸில் புரட்டிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை ப்ரெட் கோட்டிங் கொடுக்குறாங்க. அப்போ தான் அம்மாச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கும் சொல்கிறாங்க. சரி, அவங்க செய்கிறபடி செய்யட்டுன்ட்டு விட்டுட்டேங்க. எங்கள் குட்டிமா தான் இது எல்லாத்தையுமே வந்து கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் கிராம்ஸ் புரட்டிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் பாப்பா ரெண்டு முறை பெரட்டுற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அம்மாச்சி அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும், நல்லா கிறிஸ்பாக வரும், சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுத்தாங்க. சரின்னு அவங்க போக்கில் விட்டுட்டேங்க. அவங்க தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்லெட் செய்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸாக இருந்தால் எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்களேன். இதுவே வந்து வெறும் கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம ரொம்ப வற்புறுத்தி தான் கொடுக்கணும்.
எக்ஸ்ட்ரா பிரெட் க்ரம்ஸை இது இருக்கா, இது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், மாவு மாதிரி ஆயிரும்.
ம் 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 அது என்ன பண்ணுறது?
ஓகேவா? வெயிட் பண்ணுங்க.
பக்கோடா மாதிரி போட்டுடலாமா? அந்த மீதியான ப்ரெட் கிராம்ஸையும் கார்ன்ஃப்ளவரையும் பெரட்டி கொடுத்தாங்க. அதையுமே நான் தட்டிட்டு கட்லெட்டாக தான் போட்டேன். அதுவுமே நல்லா தான் இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு நாலு கட்லெட் வந்து தோசை தவாவில் தான் போட்டேன். இது வந்து கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணினேங்க. ஆனால் எங்கள் பாப்பா வந்து ஆயிலில் பொரிச்சாதான் அம்மாச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்புறம் நான் மறுபடியும் வந்து ஆயிலே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட்லெட் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து அடுப்பை குறைச்சிருங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்தாச்சுன்னா நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடிங்க. இந்த பிளேட்டில் நான் அடுக்கி வச்சுருக்கிறது ஆயில் ஃப்ரை பண்ண கட்லெட் தாங்க. இந்த பிளேட்டில் வச்சுருக்கிறது ஷாலோ ஃப்ரை பண்ணதுங்க. ஆனால் ஷாலோ ஃப்ரை பண்ணதை விட ஆயிலில் பொரித்த கட்லெட் தான் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. இப்போது எங்கள் குட்டிமா வந்து டேஸ்ட் பண்ணுறாங்க. கூடவே வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு தொட்டுட்டு தான் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்குன்னு அவங்கக்கிட்டே கேட்போம்.
எப்படி செல்லம் இருக்கு?
சூப்பராக இருக்கு மச்சி.
Thank you. எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓகே.
இப்படி தாங்க எங்கள் ஆதிராவும் நானும் சேர்ந்து தான் இந்த கட்லெட் பண்ணோம். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. சக்கரவள்ளி கிழங்கு இப்போ சீசன் இல்லைங்களா, கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.